பவுல் கலாத்தியர்கள் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கும் போது, நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே நாம் அறுவடை செய்வோம். ஏற்ற காலம், ஏற்ற காலம். இந்த டயத்தில் கரெக்டாக ஒம்பது மாதம் ஆயிடுச்சுன்னா இந்த டயத்தில் அந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னா அந்த டைம் வந்தோடனே குழந்தை தானே பிறக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்களை நீங்கள் நிறைய நாள் எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. கரெக்டான டைமிங், நே சரியான டைமிங் வந்த உடனே அந்த நன்மை உங்களுக்கு வந்துடும். ஆமீன். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. சோர்வே வேண்டாம். நான் எவ்வளோ செஞ்சு செஞ்சு பார்த்துட்டேன். சோர்ந்தே போகாதீங்க, சோர்ந்தே போகாதீங்க. நாம் தளர்ந்து போகாமல் இருப்போமானால் கரெக்டாக ஏற்ற காலத்தில் நம்ம அறுவடை செஞ்சிருவோம், அது வந்துடும். எனக்கு ஒரு விஷயத்தை சமீபத்தில் நான் கற்றுக்கொண்ட விஷயம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கானா ஊர் கல்யாணத்தை அதிக அதிகமாக பிரசங்கத்தை நம்ம கேட்டுட்ருப்போம், நம்மளும் படிச்சுட்டு இருக்கிறோம், நானும் நானும் அதிகமாக அதை தியானிப்பேன். அதுக்குள்ளே நிறைய சீக்ரெட் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நிறையா தெரியும். ஆனால் அது ஒரு தியானம்னு உட்காந்தா மட்டும்தான் நான் ஆவியானவர் அதுக்குள்ளே இருக்கிற அந்த தேவனுடைய ஆழங்களை நமக்கு வந்து எடுத்து கொடுப்பார். ஸோ வந்து அந்த மரியாள் வந்து சொல்கிறாங்க, திராட்சை ரசம் குறைஞ்சி போச்சுப்பா அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. திராட்சை ரசம் குறைஞ்சி போச்சுப்பான்னு சொன்னோன்னே ஆனால் அவர் சொல்கிறாரு, இன்னும் என்னுடைய வேலை இன்னும் வரல, உங்களுக்கு என்ன அவருடைய வேலை வந்து வரலன்னு சொன்னதுடைய காரணத்தை அந்த நேரம் காலம் ஏற்ற நேரம் ஏற்ற காலத்தெல்லாம் நான் தியானிச்சிட்டே இருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ என்னன்னா, அந்த கல்யாண வீட்டுக்கு பெரிய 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 விஐபிகள்லாம் அப்படியே அந்த யூதர்களுடைய முறைமையின்படி பெரிய பெரிய விஐபிகள்லாம் வருவாங்களாம் ஃபஸ்ட்டில். ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த திராட்சை ரசம்லாம் அப்படியே பரிமாறிட்டே இருப்பாங்களாம். அவங்களாம் அப்படியே ஃபஸ்ட்டு அவங்க அப்படியே வந்துட்டு போன பிறகு அடுத்த கேட்டகரியில் உள்ளவங்களாம் வருவாங்களாம். கடைசியாக அந்த ஒரு கல்யாண வீட்டுக்கு அந்த யூதர்கள் முறைமையின்படி கடைசியாக பந்தி வைப்பாங்களாம். கடைசியாக யாருக்கு பந்தி வைப்பாங்கன்னா, அந்த அந்த மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்ததான ஒரு கட்டளை, தரித்திரர்கள் எல்லாம் என்ன பண்ணணும், நினைவு கூறணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய கல்யாண வீட்டில் கடைசியாக ஒரு பந்தி இருக்கும். ஏழை எளிய தரித்திரர்கள் இந்த வழியில் சந்தில் அதை குறித்து இந்த கல்யாண விருந்து எல்லாம் நிறையா படிக்கலாம். மத்தேயு சுவிசேஷத்தில் இயேசுநாதர் வந்து உவமைகளாக நிறையா சொல்லியிருப்பார். இந்த வழி சந்தில் இருக்கிறவங்க, கூனர் குருடர் எல்லாருமே அந்த கல்யாண வீட்டுக்கு கடைசியாக தான் அவங்க அனுமதிக்கப்படுவாங்களாம். கடைசியாக வந்து தான் அந்த அவங்களுக்கு அந்த திராட்சை ரசம் கொடுவாங்க. எப்படி சாம்பார் ரசமாகுது பார்த்தீங்களா நம்முடைய கல்யாணத்துலலாம், அதே மாதிரி இருக்கிறத எதையோ போட்டு தண்ணியை கிண்ணியை ஊற்றி அந்த பிச்சைக்காரங்களுக்கு அப்படி வந்து கொடுத்துருவாங்களாம். ஆனால் இயேசு சொன்னார்ல, என்னுடைய வேலை வரலன்னு, அவருடைய வேலை வந்துருச்சுன்னு சொன்னார். எப்போ தெரியுமா? கடைசியாக அந்த பிச்சைக்காரங்களாம் அப்போ தான் வர ஆரம்பித்தாங்களாம். இவர் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றி அவர்களை திருப்தியாய் கொடுத்து அனுப்பித்தாராம்.
ஆமீன். கரங்களை தட்டி ஒரு ஆமீன் சொல்லுவாங்க. கர்த்தருடைய வேலையை பாருங்க. ஹல்லேலூயா. கடைசியாக வந்த பிச்சைக்காரங்களுக்கு தான் ஃபஸ்ட்டில் வந்தவங்கெல்லாம் இருந்ததெல்லாம் குடிச்சிட்டு போயிட்டாங்க. யாரை பார்த்துறாடே அந்த பிச்சைக்காரங்க ஏழை எளியவங்களாம் ஏன் பிள்ளைங்க. இயேசுநாதர் அவ்வளோ அன்பாக இருக்கிறாரே, நான் இயேசுவின் பிள்ளை, நான் பயமே இல்லை, நான் அப்படியே பாடுறோம், நான் அப்படியே இயேசு பிள்ளை பிள்ளைன்னு அடிச்சுக்கிறோம், அப்பா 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 அப்பாங்கிறோமே. நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்கிறது? நம்ம அப்பா மாதிரியே நமக்கு சுபாவம் இருக்குதா? நம்ம அப்பா மாதிரியே நமக்கு எண்ணம் இருக்குதா? பேச்செல்லாம் அப்பா அப்பான்னு பேசிக்கிறது, பண்ணுறதெல்லாம் எப்பா எப்பா அப்படின்னு பண்ணுறது எப்படி இது நடக்க? இது சாத்தியமான விஷயமா? நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். நீ நன்மை செஞ்சு செய்ய ஆரம்பிங்க. இன்னைக்கிலிருந்து நன்மையை செய்ய ஆரம்பிங்க. அடுத்தது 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 உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒரு இருளும் நீங்கி போவதை நீங்கள் பார்ப்பீர்கள். காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் நன்மை செய்ய ஆரம்பிக்கும் போதே நீங்கள் வெளிச்சமாய் மாறிவிட்டீர்கள். அப்போ வாழ்க்கையில் இருக்கிற இருள் தானாய் போய்விடும். ஆமென் சொல்லக்கூடாதா? இந்த ஆமென் நல்ல இல்லையாலாம் கேட்டு கேட்டே தான் வாங்கணுமா? ஹல்லேலூயா. ஆவியானவர் இந்த ஆவியானவரோட கூட நான் உட்கார்ந்து இந்த செய்தியை எடுத்துக்கும் போது ஒரு அருமையான ஒரு வெளிப்பாட்டை எனக்கு வந்து கொடுத்தார் பாருங்க. ரொம்ப ஆச்சரியமான ஒரு வெளிப்பாட்டை கொடுத்தார். அதை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை எல்லாரும் எடுங்க. இது வரைக்கும் வசனத்தை நாங்களே சொல்லிட்டே வந்துட்டோம். இப்போ எல்லா பைபிளை ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க, பைபிளை ஓப்பன் பண்ணுங்க. பைபிள் வச்சிருந்து ஓ பைபிளை ஓப்பன் பண்ணியாச்சா? ஓப்பன் பண்ணிச்சா? மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை வாசிங்க பார்க்கலாம்.
ஆதலால்
எல்லாரும் வாசிங்க, எல்லா எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, மைக்கிலும் வாசிங்க, எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, அவங்களோட கூட சேர்ந்து.
ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம்.
கர்த்தர் சொன்னார், மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறீங்களோ அதுவே அதையே நீங்க என்ன பண்ணுங்க, அதையே என்ன பண்ணுங்க சொல்லுங்க, வாயத்தை சொல்லுங்க, அதையே சொல்லுங்க, அவைகளையே சத்தமா சொல்லுங்க, அவைகளையே. அந்த அவைகளையே வார்த்தையை வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை சொல்லுங்க, அவைகளையே, அவைகளையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.